பொதுமக்களுக்கு நகை கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு பயிர் கடன், தமிழக அமைச்சர் சொன்ன சூப்பர் தகவல். திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாடு ஒன்பது புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவீதம் வளர்ச்சி அடைந்துள்ளது. கூட்டுறவுத்துறையின் பங்களிப்புடன் நகைக்கடன் தள்ளுபடி, மகளிர் சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு வட்டியில்லா கடன்கள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் அது மட்டுமின்றி தமிழ்நாடு முதலமைச்சர் சீர்மிகு திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் அனைத்து துறைகளிலும் அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறுகின்ற வகையில் கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாடு அடைந்த வளர்ச்சி விகிதத்தை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒன்பது புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவீதம் வளர்ச்சி விகிதத்துடன் எல்லாருக்கும் எல்லாம் என்ற கோட்பாட்டின் அதிகபட்ச வளர்ச்சி அடைந்துள்ளது. இந்த வளர்ச்சி விகிதத்தில் கூட்டுறவுத்துறையும் முக்கிய பங்கு வகிக்கின்றது என்பதை எண்ணி மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இந்த நல்ல வாய்ப்பினை எனக்கு வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையின் கீழ் நடைபெறும் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் கடந்த நான்கு ஆண்டுகளில் கூட்டுறவுத்துறையின் கீழ் பொது நகை கடன் தள்ளுபடி திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றின் கீழ் பதினொன்று புள்ளி எண்பத்தி மூன்று லட்சம் பயனாளிகளுக்கு ரூபாய் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு கோடி அளவிற்கு தள்ளுபடி சான்றிதழுடன் அவர்கள் அடமானம் வைத்த நகைகளும் திரும்பி வழங்கப்பட்டுள்ளன. சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றின் கீழ் கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் வழங்கப்பட்ட மகளிர் சுய உதவிக்குழு கடன்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் முப்பத்தி ஒன்று அன்றைய தேதியில் நிலுவையில் உள்ள கடன் தொகை இரண்டாயிரத்தி நூற்றி பதினேழு கோடியை தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒரு லட்சத்தி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து மகளிர் சுய உதவிக் குழுக்களை சார்ந்த பத்து லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஆறு மகளிர் பயன்பெற்றுள்ளனர். விவசாயிகளுக்கு வட்டியில்லா பயிர்க்கடன்களை கூட்டுறவு சங்கங்கள் வழங்கி வருகின்றனர். அப்படித்தான் மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அறுபத்தி எட்டு லட்சத்தி ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்பது விவசாயிகளுக்கு ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு கோடி பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளது. உழவர் கடன் அட்டை திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை பன்னிரெண்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி பதினாறு விவசாயிகளுக்கு கால்நடை வளர்ப்பு மற்றும் அதன் தொடர்புடைய பணிகளுக்காக ரூபாய் ஆறாயிரத்தி அறுநூத்தி பத்து கோடி கடன் வழங்கப்பட்டுள்ளது. மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கான கடன் உச்சவரம்பு ரூபாய் இருபது லட்சத்திலிருந்து முப்பது லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் ஏழு முதல் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ஒன்பது சுய உதவிக் குழுக்களுக்கு ரூபாய் பதினொன்றாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு கோடி கடன் வழங்கப்பட்டுள்ளது. கைம்பெண்கள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஒரு பெண்களுக்கு ஐந்து சதவீத வட்டியில் ரூபாய் அறுபத்தி ஐந்து கோடி கடன் வழங்கப்பட்டுள்ளது. சமூக நீதியை மேம்படுத்த பதினாறாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறு பணிபுரியும் பெண்களுக்கு ரூபாய் நானூற்றி எழுபத்தெட்டு கோடியும் ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஐந்து மகளிர் தொழில் முனைவோருக்கு ரூபாய் இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடியும் கடன் வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.